1955ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்ட தொழுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் 1982இல் அறிமுகமான கூட்டு மருந்து சிகிச்சை திட்டத்திற்கு பின்னர் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டமாக தரம் உயர்த்தப்பட்டு நாடு முழுவதும் முழு வீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காந்தியடிகள் மறைந்த நாளான ஜனவரி 30ஆம் தேதி மத்திய சுகாதாரம் குடும்ப நல அமைச்சகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்பர்ஸ் தொழுநோய் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தின் மூலம் நாமக்கல் மாவட்டத்தில் தொழுநோய் பரவல் பெருமளவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான அனைத்து உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. மாவட்டத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதோடு அவர்கள் சுயதொழில் செய்வதற்கு நிதி உதவியும் அவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. அதிக பாதிப்பு உள்ளவர்களுக்கு அரசின் சார்பில் வீடுகளும் கட்டித்தரப்படுகின்றன. மருத்துவமல்லா மேற்பார்வையாளர்கள், ஏன்முறை மருத்துவர்கள் உள்ளிட்டோருக்கு தொழுநோய் தடுப்பு குறித்த சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இத்துறை பணியாளர்கள் வீடுகள் தோறும் சென்று பொதுமக்களுக்கு தொழுநோய் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்குவதை உறுதி செய்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதால் கடந்த 5 ஆண்டுகளில் தொழுநோயால் ஏற்படும் முடக்கம் குழந்தைகளுக்கு வராமல் தடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தொழுநோய் பரவல் இல்லை என்றும் மாவட்ட தொழுநோய் மருத்துவ பணிகள் துணை இயக்குநர் டாக்டர் ஆ. ஜெயந்தினி கூறுகிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை வீடு வீடாக போய் நான் மெடிக்கல் சூப்பர்வைசர்ஸ் அந்த டீம் வந்து போய் தொழுநோய் இருக்கா அப்படின்ற கண்டுபிடிக்கும் பணியில் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடமாக வந்து தொழுநோயினால் ஏற்படும் முடக்கம் குழந்தைங்களுக்கு வராமல் தவிர்த்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வயதானவர்களுக்கு தொழுநோயினால் ஏற்படும் முடக்கம் வந்து ஒரு 10 பேர்கிட்ட இருந்ததை வந்து இப்படி அப்படியே படிப்படியாக குறைஞ்சு 3 பேர்த்த அளவுக்கு குறைச்சிருக்கோம். அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. அந்த அளவுக்கு ஏர்லி ஸ்டேஜ்லேயே ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாதவங்களும் அந்த சிகிச்சைக்கு உள்ளாக்கி அவங்களுக்கும் வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆகாஷ்வாணி DD Tamil செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ். கண்ணன்.